வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. அலெக்ஸ் என்பவரை பற்றி அவர் வந்து நம்ம பிரதமர் வந்து நமது நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் விற்கிறார் அப்படிங்கிறத மையப்படுத்தி அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் வந்து அவர் வந்து இப்படி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம ஆதாரத்தோட சொன்னோம். அவர் கூட பொதுத்துறை நிறுவனங்களை வித்துறோம், எல்லாத்தையும் விற்கிறோம், கேட்டா ஈடியை அனுப்புகிறோம் அப்படின்னு அவர் பேசினதை வந்து நம்ம 2 நாள் முன்னாடி போட்டிருந்தோம். அவரை நம்ம பாராட்டுறோம். அப்போ நம்ம பாராட்டுறது சரி அப்படிங்கிறத நிரூபிக்கும் வண்ணம் என்ன நடந்திருக்குன்னா, இப்போ சங் பரிவார்கள் அந்த வலதுசாரி ஆட்கள்லாம் சேர்ந்து அவரை மிரட்டுறது அந்த வேலையை வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இந்திய நாட்டு குடிமகன் ஒரு அரசின் மீது, ஒரு பிரதமரின் மீது, முதலமைச்சரின் மீது, யார் மீது வேணாலும் விமர்சனம் வைக்கலாம். ஏன்னா என்னை ஆட்சி செய்கிற, என்னுடைய வரி பணத்தில் என்னை ஆட்சி செய்கிற, அப்போ நீ என்ன செய்கிற அப்படிங்கிற கேள்வியை மாநில அரசு, ஒன்றிய அரசு, முதலமைச்சர், பிரதமர், அமைச்சர்னு யாரை பார்த்து வேணாலும் யார் வேணாலும் கேட்கலாம். அந்த உரிமை நடிகருக்கும் உண்டு, ஸ்டாண்டப் காமெடி பண்ணக்கூடிய சின்னத்திரை நடிகர்களுக்கு உண்டு, சீரியல் நடிகர்களுக்கு உண்டு, எந்த பிரபலமா இல்லாத ஒரு சாமானியர்களுக்கு கூட அந்த உரிமை உண்டு. இப்போ அலெக்ஸ் போன்றவர்கள் பல லட்சம் பேர் பார்க்குறாங்க அவங்களுடைய ஸ்டாண்டப் காமெடியை. அது மூலமா ஒரு அரசியலை சொல்றாங்க. அந்த அரசியல் எடுபடுவதனால தான் மக்கள் அதை ஆதரிக்கிறான், அந்த ஷோ வெற்றி பெறுது. மக்கள் வந்து ஆஹா இது இல்லையே இட்டுக்கட்டி சொல்றாங்கன்னு உணர்ந்தாங்கன்னா மக்கள் அந்த ஷோவை ரசிக்க மாட்டாங்க. மக்களும் அதை உணர்றாங்க. அவர் சொல்ல சொல்ல மித்ரோம், எல்லாத்தையும் விற்கிறோம், நம்ம கையை கட்டி நிற்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றப்ப ஏன் மக்கள் ரசிக்கிறான்? அது உண்மைங்கனால தான். நான் அதனாலதான் ஆதாரத்தோட சொன்னேன். இவர் எதையும் விற்கல விற்கலைங்கிறாரு. 23 தனியார் அமைப்புகள், தனியார் முதலாளிகளை இவர் வளப்படுத்தி இருக்கிறாரு இவருடைய ஆட்சியில. பொதுத்துறை நிறுவனங்கள் ஒன்ன கூட உருவாக்கல. அப்ப வித்துக்கிட்டு மட்டுமே இருக்கிற ஒருவர் ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட ஒரு அரசுக்கு உருவாக்கல. இவங்களுடைய வாஜ்பாய் அரசு கூட 17 பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்கு. ஆனா அவங்க தான் முத முத அந்த தனியார்களுக்கு கொடுக்குற விஷயங்களை அமுல்படுத்த ஆரம்பிச்சது. 7 நிறுவனங்களை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் அவர் 3 தான் கொண்டு வந்தார். அதுக்கு முன்பு இருந்த எந்த பிரதமரும் குஜ்ரால், நரசிம்மராவ், விபி சிங், ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, நேருன்னு யாருமே தனியார்களை இந்த மாதிரி ஊக்குவிக்கல. பொதுத்துறை நிறுவனங்களை 33 பொதுத்துறை நிறுவனங்களை நேரு உருவாக்கி தந்திருக்காரு. இன்னைக்கு modi முட்டை 0 பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டு போயிருக்கிறார். இந்த அவலத்தை தான் அவர் சொன்னார். இப்ப நான் சொன்ன ஆதாரத்தோட அலெக்ஸ் பேசல. அலெக்ஸ் வந்து பொதுவா இப்படி நம்ம நாட்டினுடைய வளத்தை விற்கிறாங்களே அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. நான் உடனே அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, இத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை வித்திருக்காங்கன்னு ஆதாரத்தோட உங்களுக்கு நான் சொன்னேன். இன்னைக்கு சங் பரிவார்கள் அவரை விமர்சிக்கிறாங்க. யார் வேணாலும் யார் கருத்தையும் விமர்சிக்கலாம். என்னுடைய கருத்தை நீங்க விமர்சிக்கலாம், உங்களுடைய கருத்துக்கு நான் மாறுபட்டு கருத்து சொல்லலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுல ஒரு கண்ணியம் வேணும், அதுல ஒரு உண்மை வேணும், வன்மம் இருக்கக்கூடாது. எதிர்த்து பேசும்போது நிறைய தரவுகள் ஆதாரங்களோட பேசணும். அதுதான் சரியான விவாத முறை.
Maridas போன்றவர்கள் வலதுசாரிகள் இப்போ வந்து இவருக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. சரி, என்ன நான் உடனே அந்த வீடியோ ஓப்பன் பண்ணேன், ஒருவேளை அலெக்ஸ் தப்பா ஏதோ சொல்லியிருக்காரு போல, இவங்க சரிப்படுத்துறாங்க போலன்னு பார்த்தா, நரேந்திர modi க்கு குடும்பமே இல்லையே, அவர் எதுக்கு கொள்ளையடிக்கணும், அவர் எதுக்கு இதெல்லாம் விற்கணும், அவருக்கு அந்த பெர்சன்டேஜ் அந்த அந்த புரோக்கரேஜ் கூலியை வச்சு அவர் என் பையன் இல்லை, குடும்பம் இல்லை, சித்தப்பா பையன் இல்லை, பெரியப்பா பையன் இல்லை, குடும்பமே இல்லாம நம்ம நாட்டையே குடும்பமா நினைக்கிற அவருக்கு எதுக்கு இந்த பணமெல்லாம் கேட்கிறாரு. எனக்கு புரியவே இல்லை. இதுக்கு இது பதில் இல்லையே. பொதுத்துறை நிறுவனங்களை அவர் விற்கிறாரா இல்லையா? எத்தனை நிறுவனங்களை வித்திருக்காரு? இதைத்தான் அலெக்ஸ் பேசியிருக்காரு. அதை நம்ம ஆதாரத்தோடய பத்திரிகையில வந்த செய்திகளோட நம்ம பேசுறோம். ஏன்பா அதானியை கூப்பிட்டுட்டு ஆஸ்திரேலியா போறாரு கனிம வள இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ராணுவ தளவாடங்கள் இதுக்கு எதுக்கு அனாதி அதானி அம்பானின்னு எல்லாம் கிரானிக் கேபிட்டலிஸ்டா ஏன் வளர்த்து விடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, நரசிம்மராவ் காலத்திலேயே உலகமயமாக்கல் வந்துருச்சுங்கிறார். இது எங்களுக்கு தெரியாதா? நரசிம்மராவ் கொண்டு வந்தாரு உலகமயமாக்கல் தனியார் மயமாக்கல்னா அது தனியான இஷ்யூ. ஒட்டுமொத்தமா தனியார் மயத்தையும் உலகமயமாக்கலையும் எதிர்த்து காங்கிரஸ் கட்சி இல்லை. உடனே சீனால கம்யூனிஸ்ட் கட்சி தனியார் மயத்தை ஆதரிக்குது. இது வல்லங்க பிரச்சனை. எங்க நாட்டுல இன்னைக்கு பிரதமரா இருக்கிறவர் எங்க வளங்களை விற்கிறாருன்னு சொன்னா, நரேந்திர modi க்கு குடும்பம் இல்ல, லாலு பிரசாத் யாதவ் குடும்பம் இருக்கு, திமுகவுக்கு குடும்பம் இருக்கு, அதனால அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. எப்பா அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, இது அது பிறகு வழக்கு போடுங்க, சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க, அதெல்லாம் வேற. பிரதமர் modi இந்த நாட்டினுடைய பொதுத்துறை வளங்களை விற்கிறாரா இல்லையா, அதுக்கு பதில் வராது. modi கல்யாணமாகாதவர், அவருக்கு குழந்தை குட்டி கிடையாது, அவர் ஏன் ஊழல் பண்ண போறாரு, அப்புறம் ஏன் விதவிதமா ட்ரெஸ் பண்றாரு, ஏன் இந்த பிரைவேட்டு அவர் போகின்ற விமான செலவுகள் ஏன் கோடிக்கணக்கில் வருது, அதுக்கெல்லாம் கணக்கு சொல்ல முடியுமா, அதெல்லாம் கேட்டிருக்காங்கல்ல. அப்ப இந்த நாட்டினுடைய பொதுத்துறை வளங்களை ஒருத்தர் விற்கிறார் என்றால் அவர் கல்யாணமாகாதவர் என்பது எப்படி சரியான பதிலா இருக்கும்? லாலு பிரசாத் யாதவ் கல்யாணம் ஆயிருக்குன்னு என்பது ஒரு பதிலா? கல்யாணமாகி குழந்தை இருக்கு அப்படிங்கிறது ஒரு பதிலா? modi விற்கிறாரா இல்லையா பொதுத்துறை நிறுவனங்களை? இதுக்கு அலெக்ஸ் மீது அவர்கள் என்னென்ன விமர்சனம் வச்சிருக்காங்கன்னா, அலெக்ஸ் அவர்களே, நீங்கள் ஒரு கிறிஸ்தவ கைக்கூலி, வாடிகன் உங்களுக்கு பணம் வருது, நீங்க கத்தோலிக்க திருச்சபையினால் இயக்கப்படுறீங்க அப்படின்ட்டு இந்த கிறிஸ்தவ பிரச்சாரம் செய்வாங்கல்ல நிறைய, அவங்க எனக்கு அவங்க பேர்லாம் தெரியும் நிறைய பேர். அதுல அந்த ஒருத்தர் கூட நிறைய வழக்குலலாம் மாட்டினார், பார்க்க சின்ன பையன் மாதிரி இருப்பார். அவங்களுடைய படத்தெல்லாம் காமிக்கிறார் இந்த மாரிதாஸ் அந்த வீடியோல காமிச்சு, பாத்தீங்களா இந்த கிறிஸ்தவர் பிரச்சாரம் செய்யறாங்களே, இவர்களை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணி வீடியோ போட்டிருக்காரான்னு கேட்கிறாரு. எனக்கு புரியவே இல்லை. அலெக்ஸ் முன்வைத்தது ஒரு பொருளாதார அரசியல். நமது நாட்டினுடைய வளங்கள் தனியாருக்கு போகுது, பொதுத்துறையினரிடமிருந்து போகுது, அரசிடமிருந்து போகுது. அரசும் பொதுத்துறையும் மக்களுக்கானது, மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து உருவாகிறது. தனியார் வந்து நான் வந்து ஒருத்தர் உரிமை கேட்க முடியாது. இந்த அரசியல் அவர் பேசினா அவர் கிறிஸ்தவரா? அவர் கிறிஸ்தவரா இருந்தா எனக்கு என்ன, ஆர்சியா இருந்தா எனக்கு என்ன, அலேலுயாவா இருந்தா எனக்கு என்ன, இல்ல அவர் அகமது முகமது இப்ராஹிம் ராவுத்தரா இருந்தா என்ன, பார்த்த சாரதியா இருந்தா எனக்கு என்னங்க? அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு பதில் சொல்லணும்.
உடனே நீ கிறிஸ்தவ திருச்சபையினால் இயக்கப்படுகிறாய், நீ சமீபத்தில் கார்த்திகை செல்வன்ற ஒரு பேட்டி கொடுத்தியே அப்படின்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல, இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? இந்த வீடியோ ஒரு போட்டிருக்காரு, இது போட்டே பல மாதங்கள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இவர் போட்டதை மக்கள் இன்னைக்கு இதை ரீக்ரூட் பண்றாங்க. பொதுத்துறை இன்னைக்கு பொருந்திக்கிட்டு தானே இருக்கு. பொதுத்துறை நிறுவனங்களை நீங்க வித்துக்கிட்டு இருக்கீங்கிற ஒரு ரொம்ப அடிப்படையான நம்ம கிட்னியை திருடி விற்கிற மாதிரி, ஒவ்வொரு இந்தியனுடைய கிட்னி திருடுற மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களே இல்லாம இருக்கிறது. இந்தியாவினுடைய சுயசார்பினுடைய அடையாளமே பொதுத்துறை நிறுவனங்கள் தான். இருக்கிற வங்கியிலெல்லாம் தேசியமயமாக்கின இந்திரா காந்தியை இன்னைக்கு வரை எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸை பண்ணையார் கட்சி, முதலாளித்துவ கட்சி என்று சொன்ன காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட இந்திரா காந்தியை ஆதரிச்சதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? வங்கிகளை வந்து இணைச்சது, தேசியமயமாக்குதல். அது இந்திரா காந்தியினுடைய புரட்சியாக இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க நரேந்திர மோடியுடைய புரட்சியாக எதை சொல்வீங்க? பொதுத்துறை நிறுவனங்களெல்லாம் வித்ததையா? 33 பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி இன்னைக்கு வரை இந்தியாவின் அடித்தளத்தை ஆட்டம் காணாமல் வைத்திருக்கிறார் நேருன்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு ஆதாரம் இருக்கு. நீங்க நேருவை விமர்சிக்கலாம், ஆனா இந்த விஷயத்தில் நேரு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றினார் என்பதை நீங்க மறுக்க முடியாதுல்ல. அதுக்கெல்லாம் பதில் கிடையாது. அலெக்ஸ் வந்து கிறிஸ்தவர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கைத்தட்டின யாரும் கிறிஸ்தவர் கிடையாது. இந்துக்கள் இருந்தா, முஸ்லீம் இருந்தா, கடவுள் மறுப்பாளர் இருந்தா, இந்து எல்லாரும் சேர்ந்து, ஏன்னா இது இந்துக்களையும் பாதிக்கிற விஷயம் தானே. அலெக்ஸ் பேசியிருக்கிற விஷயம் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மட்டும் பாதிக்கிற விஷயமா? பெரும்பான்மையா இந்துக்களுடைய வரிப்பணம் தானே இப்படி வீணா போகுது. இதை அவங்க இந்துக்கள் உணர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் வேக வேகமா இதை சொன்னது ஒரு கிறிஸ்டின் அப்படின்னு. அதுல ஜெகத் கஸ்பர் படத்தெல்லாம் போட்டிருக்காங்க. ஜெகத் கஸ்பர் கிறிஸ்தவ பாதிரியார் பிரச்சாரம் செய்யறாரு அப்படின்னு. நான் எனக்கு தெரிஞ்சு ஜெகத் கஸ்பர் வந்து திராவிட இயக்க கருத்தியல், தமிழ் தேசிய கருத்தியல், ஈழ அரசியல், தமிழர் பொருளாதாரம், இது குறித்து ஒரு உலகளாவிய அளவில் தமிழர் வன்னியம் அரசியல் செய்யணுங்கிற அந்த அரசியல் நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. தமிழ் மையம்ங்கிற பேர்ல தமிழ் இலக்கியம், தமிழர் இதுன்னு பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் கிறிஸ்துவ பிரச்சாரம் செஞ்சு நான் பார்த்தது இல்லை. நான் ஒரு ஊடகவியலாளராக அவர் தமிழ், தமிழர் அரசியல், தமிழர் பொருளாதாரம், தமிழர் வணிகம் தான் ஜெகத் கஸ்பர் போயிருக்கார். ஆனா அவர் படத்தையும் வச்சிருந்தாங்க. வச்சுட்டு இவங்களை பத்தியெல்லாம் அலெக்ஸ் விமர்சனம் பண்றாரான்னு. இவர்களை பத்தி எதுக்கு இவர் விமர்சனம் பண்ணணும், இல்லை இவர்களை எதுக்கு இவர் பாராட்டணும்? அது அவர் ஜாப் இல்லையே. அவருடைய ப்ரொஃபஷன் ஒரு ஸ்டாண்டப் காமெடி மூலமா ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் ஏற்படுத்துறாரு. இசையை பற்றி பேசுகிறார், இளையராஜா தேவாவை பற்றி பேசுகிறார், கல்வி குறித்து பேசுகிறார், அரசியல் குறித்து பேசுகிறார். ஒரு படைப்பாளி என்பவன் சமூகத்தினுடைய ஏற்ற இறக்கங்கள், தாக்கங்களை பற்றி பேசணும். அந்த அளவுக்கு அலெக்ஸ் பேசுறாரான்னு தெரியல. ஆனா இந்த வீடியோல துணிச்சலா ஒரு அரசின் நடவடிக்கை, பொருளாதார செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பதில் சொல்லுங்க. பொதுத்துறை நிறுவனங்களையே modi விற்கவில்லை, இந்த அலெக்ஸ் திட்டமிட்டு பண்றாருன்னு சொல்லுங்க. அதை விட்டு அவர் கிறிஸ்தவர்னு ஏன் சொல்றீங்க? அரபு நாடுகள்லாம் முஸ்லீம் நாடுகள்னு சொல்றோம். ஆனா அந்த அரபு நாட்டுகள் ராஜாக்கள் ஃபுல்லா ஈரான் பிரச்சனையிலையோ பாலஸ்தீன் பிரச்சனையிலையோ முஸ்லீம்கள் பக்கம் நிக்கலையே, அமெரிக்கா பக்கமும் இஸ்ரேல் பக்கம் தானே நிக்குது. இதுல மதம் எங்கிருந்து வந்தது?
ஒரு பொருளாதார பிரச்சனையை பத்தி பேசும்போது அது எல்லா மதத்தையும் தான் பாதிக்குது. நான் பாலஸ்தீனத்துக்கு நான் சப்போர்ட் பண்றேன், அந்த குழந்தைய பார்த்து அழுகிறேன்னா நான் பாலஸ்தீனத்தை சேர்ந்தவன் கிடையாது, நான் முஸ்லீமும் கிடையாது, மத அடிப்படையிலும் எனக்கு நெருக்கம் கிடையாது, தேசிய இனத்தின் அடிப்படையிலும் நம்ம தமிழர்கள், அவங்க பாலஸ்தீனியர்கள். ஆனா எதன் அடிப்படையில் நம்ம எல்லாருமே பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறோம்? மனிதாபிமானம், நேர்மை, அறம், இந்த உலகத்துல நியாயம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்காக பேசுறோம். அப்ப பொதுத்துறை நிறுவனங்களை விற்கிறதுனா இங்க உள்ள இந்துக்களுக்கு தான் அது அதிக பாதிப்பு. ஏன்னா பெரும்பான்மை இந்துக்களுடைய வரிப்பணம் தான் போகுது. இங்க வங்கிகள்ல அதிகமா பணம் வாங்குறது யாரு? அதை வாங்கிட்டு கட்டாம இருக்கிறது யாரு? அது எந்த ஸ்டேட்டை சேர்ந்தவங்க, எந்த ஜாதியை சேர்ந்தவங்க, எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க, எந்த மொழி பேசுறவங்கன்னு பேசுவோமா? முழுக்க வட இந்தியர்களும் மார்வாடிகளும் உயர் சாதிகளும் பிராமணர்கள் மட்டுமே வாங்கிட்டு வாரா கடன்கிற பேர்ல அந்த பணத்தை திருப்பி கட்டாம ஃபாரின் ஓடி போயிடுறாங்களே. இதுல ஒரு தமிழர் இதுல வந்து ஒரு தமிழர் இந்த அனுகூலத்தை அனுபவிச்சது இல்லையே. இந்து தமிழர், எந்த இந்து தமிழர் இந்த வங்கிகளுடைய இதை அனுபவிச்சிருக்கிறாங்க? அதை பத்தி நீங்க பேசணும்ல. இந்த பாஜக ஆட்சியில் எந்த இந்து, எந்த பிற்படுத்தப்பட்ட இந்து, ஒடுக்கப்பட்ட இந்து வங்கிகள் அதிகமா பணம் வாங்கி பலன் அடைஞ்சிருக்காருன்னு சொல்லுங்க. அப்ப நீங்க இந்துக்களுக்காகங்கிறீங்க, இந்துக்கள் தானே இங்க பாதிக்கப்படுறாங்க. நீங்க சொல்லக்கூடிய இந்துக்கள் வேற, 1% 2% இந்துக்களை முழு முழு வரிப்பணமும் அவங்களுக்கு மட்டுமே போகுது. அப்ப இந்த மாதிரி நீங்க சிந்தித்து விடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அலெக்ஸ் யாருன்னு கேட்டா அவரை நாட்டை விட்டே விரட்டணும். அது உடனே கிறிஸ்டின் முஸ்லீமா இருந்தா நாட்டை விட்டே விரட்டணும். அவர் பிறப்பால யாரா வேணாலும் இருக்கட்டுங்க. ஆனா இந்த நாட்டினுடைய பிரதமர், அலெக்ஸுக்கு பிரதமர் நரேந்திர modi, எனக்கு பிரதமர் நரேந்திர modi. அப்ப இந்த பிரதமருடைய ஆட்சி செயல்பாடுகள், பொருளாதார விஷயங்கள், வர்த்தகங்கள், GST, என் மாநிலத்துக்கு பணம் தரல, என் மாநிலத்துக்கு நிதி தரல. தூத்துக்குடியில வெள்ள பேரிடர் வந்தப்ப நிவாரண நிதி கேட்டப்ப நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க? இதெல்லாம் பேரிடர் இல்லைன்னு சொன்னாங்களே. தூத்துக்குடியில இருக்கிற எல்லாருமே கிறிஸ்டின் முஸ்லீமா? அங்க இந்துக்கள் இல்லையா? பெரும்பான்மை இந்துக்கள் தானே வெள்ளத்துல பாதிச்சாங்க, நீங்க ஒண்ணுமே செய்யலையே. அப்ப என்ன அலெக்ஸ் வீடியோ போட்டாரா? இந்துக்கள் தானேங்க பாதிக்கப்பட்டாங்க, அப்ப ஏங்க செய்யல? இல்ல அங்க அப்ப இருந்து ஃபுல்லா அலெக்ஸ் எல்லாம் அலெக்ஸ் ஜெனிஃபர்னு இருந்தாங்களா? இப்ப இவர் கேள்வி கேட்ட உடனே இவர் கிறிஸ்டின்ங்கிறீங்க. அவர் கிறிஸ்தவர்கள் சார்பா பேசலையே, பைபிள்ல இருந்து எதுவும் மேற்கோள் காட்டியா பேசிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அலெக்ஸ் வந்து அலையிலுயா இயேசு அழைக்கிறார், உங்கள் வயிற்றில் இந்த சீடியை வைத்தா சரியாகும்னு சில பேர் இந்த விழாக்கள் மாதிரி கிறிஸ்தவ சாமியார்கள் செய்யறாங்களே, அந்த மாதிரி எதுவும் அலெக்ஸ் செஞ்சிருந்தா நம்ம யாருமே அவரை ஆதரிக்க போறது கிடையாது. ஒரு மத ரீதியா செய்யறாரு. என்ன சொல்ல போனா அது மூட நம்பிக்கையா என்ன விஷயம்னா நம்ம கடுமையா விமர்சிப்போம், அது எந்த மதமா இருந்தாலும். அப்படி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். ஆனா அலெக்ஸை நான் கிறிஸ்டினா பார்க்கவே இல்லையே. ஒரு தமிழரா நல்ல தமிழ் பேசுறாரு, இசை ரசிகரா இருக்காரு, ஒரு அரசியலை நல்ல பொலிட்டிக்கல் சட்டைரிங் டோன்ல நல்ல ஸ்டைலா வர்றாரு, நல்ல பாடி லாங்குவேஜ் இருக்கு, நல்ல தமிழ் ஆங்கில உச்சரிப்பு இருக்கு, டைமிங் சென்ஸ் இருக்கு, அவ்வளவுதான். அவர் கிறிஸ்டினா, முஸ்லீமா, நாடாரா, வன்னியரா, யாரா வேணாலும் இருந்துட்டு போறாரு.
அவர் நமக்கு என்ன செய்தி சொல்கிறாருன்னு தான் பார்க்கணும். ஆனா வலதுசாரிகள் சங் பரிவாரத்தில் அப்படி பார்க்க மாட்டாங்க. நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா உன் பிறப்பு என்ன, உன் ஜாதி என்ன, உன் மதம் என்ன, நீ அதனாலதான் அப்படி பேசுற, நீ அரேபியாவுக்கு போ, நீ பாகிஸ்தானுக்கு போ, நீ கத்தோலிக்க திருச்சபை சொல்லிதான் நடக்குதும்பாங்க. ஆனா இவங்க பாஜக தலைவர்கள் modi போன்றவர்கள்லாம் அங்க போனாங்கன்னா கிறிஸ்தவர்களை கட்டி பிடிச்சுக்குவாங்க, ஃபாதர்களை போப்பாண்டவர்களை கட்டி பிடிச்சுக்குவாங்க. அவர்கள் இங்க வந்தாங்கன்னா ட்ரம்ப்புக்கு பிடிச்ச பீஃபு போர்க்கெல்லாம் வச்சு தருவாங்க. இங்க இருக்க தமிழ்நாட்டுக்காரன் இங்க உள்ள ஒடுக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்களா முஸ்லீமா மாறும்போது அவங்கள வந்து எதிரிகளா, நீ அங்க போ அங்க போன்னு. அவன் இந்த மண்ணில் பிறந்தவன், அவன் எங்க போவான்? அப்ப இவர்கள் எதை மடைமாற்றுகிறார்கள் பாருங்க. ஒரு பிரதமர் இந்த நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனங்களை விற்கிறேன்னு சொல்லக்கூடிய உரிமை ஊடகவியலாளருக்கு உண்டு, அரசியல்வாதிக்கு உண்டு, எதிர்கட்சிக்காரர்களுக்கு உண்டு. சாமானியர், ஒரு டீ கடை வச்சு நடத்துறவர், இன்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், துப்புரவு தொழிலாளி, ஆட்டோ ஓட்டுநர், எல்லாருக்கும் உண்டு. எல்லாருடைய வரிப்பணமும் சேர்ந்துதான் நம்ம பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாகுது. அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் தான் இந்தியாவினுடைய ஆபத்து காலங்களில் நம்மை பாதுகாத்து நம்மை தற்சார்புடன் இறையாண்மையுடன் இருக்க வைக்குது. எங்க இறையாண்மையை நீ வித்துட்டியே, அதானிட்ட அம்பானிட்ட வித்துட்டியே, கிரானிக் கேபிட்டலிசமா உருவாக்கிட்டியேன்னு கேள்வி கேட்க உரிமை அலெக்ஸுக்கு இல்லையா? கேட்டா அலெக்ஸ் கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், சீக்கியரா இருக்கட்டும், பார்சியா இருக்கட்டும், நாத்திகரா இருக்கட்டும், வேற யாரு கேட்டா நீங்க ஒத்துக்குவீங்க? இதை கேட்கறதுக்காக அவர் இந்துவா மதம் மாதிரியா கேட்பாரு? முதல்ல அவர் கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் பேர்ல இருப்பாங்க, அவங்க நாத்திகர்களா கம்யூனிஸ்டுகளா கூட பல பேர் இருக்கிறாங்க. கிறிஸ்டின் பேர் தாங்கியதுனாலே அவங்க அப்படியே பைபிளை அப்படியே கரைச்சி குடிச்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, அது நமக்கு இப்போ தேவையில்லை. அவர் கிறிஸ்டின் நம்பிக்கை உடையவராக இருக்கலாம், இல்லாதவராக இருக்கலாம். அவர் எதுக்குங்க வாட்டிக்கன் போகணும்? அவர் எதுக்குங்க ஓடி போகணும்? அப்ப இவர்கள் யார் பாருங்க, அவரை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. நீ வாட்டிக்கனுக்கு ஓடிப்போ, ஊரை விட்டே துரத்தணும், அவன் இவன், அந்த லாங்குவேஜை பாருங்க. அவர் பிரதமரை பத்தி சொல்றாரு, விமர்சனம் செய்யறாரு. நீங்க இவரை பத்தி அவதூறையும் வன்மத்தையும் கக்குறீங்க. அது முழுக்க மதத்தை சொல்லி திட்டுறது, பிறப்பை சொல்லி திட்டுறது, அவனே இவனே, அங்க பணம் வாங்குற இங்க பணம் வாங்குற, இது எதையா நிரூபிக்க முடியுமா? அப்புறம் அவரை யாராவது ஆதரிச்சு பேசினா அவங்களையும் மிரட்டல், நீ பாரு கார்த்திகை செல்வன் பேட்டி கொடுத்தேன். இதுக்கும் அவர் எடுத்த பேட்டிக்கு என்னங்க சம்பந்தம்? அவர் வேற ஒரு லைஃப் ஸ்டைலில் அவருடைய ஒரு பேட்டர்ன்ல அந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. உடனே அவரை கோட் பண்றாங்களாம். அதாவது இவரோட யாரும் அண்ணன் தண்ணி பழகக்கூடாது. இவங்க எல்லாருமே வந்து சாதிய மனநிலையை பாருங்க. இவங்க ஒருத்தரை வெறுத்துட்டாங்கன்னா அவரை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அவரோட யாரெல்லாம் தொடர்புல இருக்காங்களோ, அவர் யாரெல்லாம் அங்கீகரிக்கிறாங்களோ, அல்லது அவங்கள யாராவது பேட்டி எடுத்தா அவங்கள்ட்ட பேசினா அவங்களையும் தேச விரோதின்னு அவங்கள மிரட்டுறது, நீ இவனுடைய பேட்டி எடுக்கிற அப்படின்னு. அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல், அந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல், நாங்கள் இப்படித்தான் செய்வோங்கிற அவதூறும். இனிமே யாராவது இப்படி வீடியோ போட்டா அவங்களை இப்படி நாங்கள் மிரட்டுவோம், உன் பிறப்பை வச்சு, உன் மதத்தை வச்சு, உன் சாதியை வச்சு மிரட்டுவோம், உன் கூட பழகுற எல்லாரையும் நாங்கள் மிரட்டுவோம், உன்னை ஒதுக்குவோம் அப்படிங்கிற பக்காவான சனாதன பாசிச பயங்கரவாத சிந்தனை தான் இது. வலதுசாரிகள் தொடர்ச்சியாக இது செய்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது இப்படி அரசு பயங்கரவாதத்தால் பாதிக்கப்படுபவர்கள், ஒடுக்கப்படுபவர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. எப்படி மக்களில் விளிம்பு நிலை மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியது ஊடகாரமோ, அதே போல் பொது வெளியில் ஒருவன் அரசு பயங்கரவாதத்தை கேள்வி கேட்கிறான், அரசை நோக்கி கேள்வி கேட்கிறான், அரசை விமர்சிக்கிறான்னா அவன் அடி வாங்கும் போது அவனுக்கு அந்த உரிமையை பெற்றுத்தந்து அவன் பக்கம் நிற்க வேண்டிய உரிமை இருக்கிறது. அந்த விதத்தில் அலெக்ஸின் பக்கம் நிற்போம். அரசை ஊரை விட்டு போங்கன்னு சொல்றது, அலெக்ஸ் மாதிரி இன்னுமே யாரும் இந்த மாதிரி பேசிடக்கூடாதுங்கிற மிரட்டல், இதற்கெல்லாம் எதிர்த்து ஜனநாயகத்தின் பக்கம் நின்று நாம் மக்களையும் இப்படி மக்களுக்காக பேசுபவர்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துரைக்க தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற விழிப்புணர்வு காணொலிகள் நம்மை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.